அண்மை செய்தி, நடிகர் சுரேஷ் கோபிக்கு ஒன்றிய இணையமைச்சர் பதவி வழங்கியதில் கேரள பாஜகவில் கடும் அதிருப்தி ஏற்பட்டிருக்கிறது. கேபினெட் அமைச்சர் எதிர்பார்ப்பில் இருந்த சுரேஷ் கோபிக்கு தற்போது இணையமைச்சர் பதவி மட்டுமே வழங்கப்பட்டுள்ளதால் கேரள பாஜகவில் கடும் அதிருப்தி ஏற்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இணையமைச்சர் என்றால் அப்பதவி வேண்டாம் என சுரேஷ் கோபி போர்க்கொடி உயர்த்தியிருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. ஏற்கனவே கேபினெட் அமைச்சர் பதவிதான் வேண்டுமென அஜித் பவார் கட்சி போர்க்கொடி உயர்த்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதை பற்றி கூடுதல் விவரங்களை எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால் முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால் முருகன், கூடுதல் விவரம் என்ன?
அதாவது தற்போது நடிகர் சுரேஷ் கோபிக்கு ஒன்றிய இணை அமைச்சர் பதவி வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இதற்கு கடும் எதிர்ப்பு தற்போது எழுந்திருக்கிறது. கேரளாவில் மாநில பாஜகவும் அதே போன்று நடிகர் சுரேஷ் கோபி தரப்பிலும் இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். தனக்கு இணை அமைச்சர் பதவி வேண்டாம் என்று அவர் தெரிவித்திருப்பதாக தற்போது தெரிகிறது. நேற்றைய தினம் நண்பகல் பனிரெண்டு மணி வரை அவர் டெல்லிக்கு புறப்படாமல் தனது திருவனந்தபுரம் வீட்டிலேயே இருந்தார். ஆனால் சுமார் பதினோரு மணிக்கு மேல் பிரதமர் தன்னை அழைத்திருக்கிறார், அவருடைய அழைப்பை ஏற்று செல்கிறேன், தனக்கு கேபினெட் அமைச்சர் கிடைக்கும் என்கிற ஒரு எதிர்பார்ப்போடு தனது நண்பர்களிடம் தெரிவித்துவிட்டு அவர் டெல்லி வந்தார். ஆனால் டெல்லி வந்த அவருக்கு கடைசியில் இணை அமைச்சர் பதவி மட்டுமே வழங்கப்பட்டிருக்கிறது. அதுவும் தனி தனி பொறுப்புடன் கூடிய இணையமைச்சர் பதவி கூட வழங்காமல் ஒட்டுமொத்தமாக முப்பத்தாறு பேரில் ஒருவராக அவருக்கு இணையமைச்சர் பதவி வழங்கப்பட்டிருப்பதில் தற்போது சுரேஷ் கோபி தரப்புக்கும் அதே போன்று கேரளா பாஜக தரப்புக்கும் கடும் எதிர்ப்பு அதிருப்தி நிலவுகிறது. இதன் காரணமாகவே அவர் தனது இணையமைச்சர் பதவியை வேண்டாம் என்று தெரிவித்திருப்பதாக தெரிகிறது. இதே போன்று தற்போது அஜித் பவார், அதாவது பாஜக கூட்டணியில் உள்ள அஜித் பவார் தரப்பும் தங்களுக்கு இணையமைச்சர் பதவி வேண்டாம் என்று நேற்றே தெரிவித்து விட்டார்கள். அதாவது அவருடைய கட்சியில் உள்ள பிரஃபுல் பட்டேலுக்கு கேபினட் பதவி வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தினார்கள். ஆனால் கேபினட் பதவி வழங்கப்படவில்லை. இணை அமைச்சர் பதவி வேண்டுமானாலும் வழங்கலாம் என்கிற தகவல் பாஜகவிலிருந்து தெரிவிக்கப்பட்டதாக தெரிகிறது. ஆனால் அதனை நிராகரித்த அவர்கள் கேபினட் அமைச்சர் பதவி மட்டும் தந்தால் பெற்றுக்கொள்வோம், இல்லை என்றால் வேண்டும் என்று நிராகரித்திருப்பதாக தெரிகிறது. தற்போது பாஜக கூட்டணியில் மட்டுமல்ல, பாஜகவில் உள்ள கட்சிகளுக்கு, அதாவது அமைச்சர்களுக்கும் தற்போது இந்த அமைச்சரவை ஒதுக்கப்பட்டதில் கடும் அதிருப்தி நிலவுகிறது என்பதையே இதை காட்டுகிறது. விரைவில் சுரேஷ் கோபி தனது அமைச்சர் பதவியை கைவிடலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
அண்மை செய்தி தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி பால்முருகன்.